சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல திருவாமூர் அன்னை திரிபுர சுந்தரி உடனுரை பசுபதீஸ்வர பெருமானுடைய பெரும் கருணையினாலும் திருவாமூர் பிறந்த அறந்தரு திருநாவுக்கரச நாயனாருடைய குருவருளினாலும் மீண்டும் இறையருள் பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த பதிவில் நாம் திருநாவுக்கரச பெருமானுடைய முழு வரலாறையும் முடித்தோம். அதில் கடைசியாக நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, சித்திரை சதய நன்னாளில் நம்ம நாவுக்கரச பெருமான் குருபூஜை திருநாள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது எந்தெந்த தேதிகளில் குறிப்பாக என்னென்ன நிகழ்ச்சி நிரல்கள் நடக்க போகுது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது சித்திரை சதய விழா நம்ம திருவாமூரில் மொத்தம் 3 நாட்கள் நடக்குது. அதில் சித்திரை மாதம் தமிழ் மாதம் 18, 19, 20, ஆங்கில மாதம் மே 1, 2, 3 ஆகிய இந்த 3 தேதிகளில் நம்ம திருவாமூரில் அப்பர் குரு பூஜை விழா நடக்குது. அதில் மூன்றாவது நாள், அதாவது மே 3ஆம் தேதி அந்த சித்திரை 20வது நாள் தான் முக்கியமான அந்த சதய நட்சத்திர நன்னாள். இதில் நம்ம ஏன் 3 நாட்கள் விழாவாக இந்த கோவிலில் கொண்டாடுறாங்க அப்படின்னா, நாவுக்கரசருடைய பெற்றவர்களாக இருக்கக்கூடிய புகழனார் மாதினியாருக்கு முதல் நாள் குரு பூஜை விழாவாகவும், அவரை மீண்டும் சைவத்துக்கு கொண்டு வந்த திலகவதி அம்மையாருக்கு இரண்டாவது நாள் குரு பூஜையாகவும், நம்ம முக்கிய மூர்த்தியாகவும் நம்ம ஊருக்கே விசேஷமாக இருக்கக்கூடிய திருவாமூரில் இருக்கக்கூடிய அந்த திருநாவுக்கரச பெருமானுக்கு மூன்றாவது நாள் குரு பூஜை விழாவாகவும் நம்ம கோவிலில் தொன்று தொட்டு கிட்டத்தட்ட 1963லேருந்து தருமையாதீன 25வது குருமணிகள் காலத்துலேருந்து நடந்துகிட்ருக்கு. அப்போது 26வது குருமணிகளாக இருந்த சண்முக தேசிக சுவாமிகள் கட்டளை விசாரணை சுவாமிகளாக இருந்திருக்காங்க. அவங்க இங்கே நம்ம திருவாமூர்லேயே வந்து தங்கியிருந்து நம்ம நாவுக்கரச பெருமானுக்கான அந்த ஆலயத்தை அமைச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம இடத்துல இங்கே திருவாமூரில் அப்பர் சுவாமிக்கு தனி கோவில் கிடையாது. 1961 வரைக்கும் அங்கே கோவிலே கிடையாது. முழுக்க முட்காடுகள், முள் புதர்கள், அதையெல்லாம் பலர் ஆக்கிரமிப்பு பண்ண போகும்போது நம்ம 26வது குருமணிகள் சுவாமிகள் இங்கே வந்து கட்டளை விசாரணையாக இருந்தபோது இங்கே தங்கியிருந்து அதையெல்லாம் சுத்தம் செய்து பல பேர்கிட்ட போயிட்டு அந்த திருப்பணிக்கான பொருட்செலவுகள் எல்லாம் ஏற்றுக்க சொல்லி அந்த ஆலயத்தை நிர்ணயம் பண்ணி 25வது குருமணிகள் காலத்தில் 1963 கும்பாபிஷேகம் செஞ்சுருக்காங்க. அன்று தொடங்கி இன்று வரைக்கும் இந்த 3 நாள் குரு பூஜை விழாவாக நம்ம ஊரில் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் ஆண்டுதோறும், ஏன்னா அப்பர் சுவாமி 80 வயசுக்கு மேலே தான் கைலை அடைந்தார். அதனால் 80 வயசுக்கு மேற்பட்ட ஒரு ஓதுவா மூர்த்திக்கு, அதாவது தேவாரம் பாடக்கூடிய ஓதுவாருக்கு திருமுறை கலாநிதி அப்படின்னு ஒரு பட்டமும், அந்த பட்டத்துக்காக 1 பவுன் தங்கக்காயினும் 10,000 ரூபாய் ரொக்கமும் பட்டு சாதராவும் போத்தி நம்ம தருமையாதீன குருமணிகள் அவங்கள கௌரவிப்பாங்க. இது தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 60 வருஷங்களாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் அந்த திருமுறை கலாநிதி பட்டம் வழங்குவதற்காகவே நம்ம தருமபுர ஆதீனத்தினுடைய குருமகா சன்னிதானங்கள் எழுந்தருள்வாங்க. அவங்க வந்து வழிபாடாற்றி அபிஷேக ஆராதனைகளை எல்லாம் அன்னைக்கு கண்டுகளித்து விழாவுக்கு தலைமை தாங்கி எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த ஓதுவாருக்கான பட்டமும் கொடுத்துட்டு சைவ அன்பர்களுக்கெல்லாம் தங்களுடைய கையாலேயே விபூதி பிரசாதங்கள் கொடுப்பாங்க. ஏன்னா திருவருளும் குருவருளும் ஒரு சேர கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அந்த தருணம். ஆகவே அன்பர்களே, தங்களால் முடிந்த வரைக்கும் இந்த ஆண்டு குரு பூஜை இது வரைக்கும் தெரியாதவர்கள் கூட இந்த ஆண்டு குரு பூஜைக்கு வந்து கலந்துக்குங்க. இதில் அந்த 3 நாட்கள் நடைபெறக்கூடிய விழாவில் முதல் நாள் விழாவில் புகழனார் மாதினியார் குரு பூஜையில் நம்ம திருப்பனந்தாள் காசி மடத்து அதிபர் எஜமான் சுவாமிகளும் இளவரச சுவாமிகளும் எழுந்தருளி வழிபாடாற்றி எல்லாருக்கும் அருட்பிரசாதம் கொடுப்பாங்க. இரண்டாவது நாள் திலகவதி அம்மையார் குரு பூஜையில் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்தை சேர்ந்த 24வது குருமகா சன்னிதானங்கள் அன்னைக்கு எழுந்தருளி வழிபாடாற்றி எல்லாருக்கும் அருட்காட்சி தந்து பிரசாதங்களை வழங்குவாங்க. மூன்றாவது நாளான அப்பர் குருபூஜை திருநாளில் தருமபுர ஆதீனமும் சூரியனார் கோவில் ஆதீனம், அதாவது தருமபுரத்தில் இருக்கக்கூடிய தற்போதைய நட்சத்திர குருமணிகளாக இருக்கக்கூடிய 27வது குருமகா சன்னிதானங்கள் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளும் தற்போதைய சூரியனார் கோவில் ஆதீனத்தினுடைய 28வது குருமகா சன்னிதானங்களாக இருக்கக்கூடிய ஸ்ரீலஸ்ரீ மகாலிங்க தேசிக பரமாச்சாரிய சுவாமிகளும் எழுந்தருளி வழிபாடாற்றி இறைவனுடைய பிரசாதங்களை எல்லாம் வாங்கி அன்பர்களுக்கு, சைவ அன்பர்களுக்கும் ஓதுவா மூர்த்திகளுக்கும் எல்லாருக்கும் பிரசாதங்களை வழங்குவாங்க, அருளாசியும் வழங்குவாங்க. இத்தகைய இந்த விழாவை நம்ம எல்லாரையும் போயிட்டு மடத்தில் கூட தேடி பிடிச்சி போய் நம்ம சன்னிதானங்களை எல்லாம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான அரிதான விஷயம். ஆனால் திருவாமூருக்கு அந்த 3 நாள் குரு பூஜையில் வந்தால் இத்தனை சன்னிதானங்களையும் மடாதிபதிகளையும் ஒரு சேர ஒரு இடத்துல பார்த்துட்டு எம்பெருமான் ஆகிய சிவபெருமானுடைய திருவருளையும் சைவ குலத்தினுடைய அந்த சைவத்தினுடைய பெரும் தூணாக இருக்கக்கூடிய திருநாவுக்கரசருடைய திருவருளையும் ஆதீன குருமகா சன்னிதானங்களுடைய குருவருளையும் ஒரு சேர பெறலாம். ஆகவே அன்பர்களே, இந்த சித்திரை சதய விழாவில், அதுவும் இந்த 24வது ஆண்டு, அதாவது 2024வது ஆண்டில் கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. புதன், வியாழன், வெள்ளி ஆகிய அந்த 3 கிழமைகள் இந்த விழா நடக்குது. அதில் புதன்கிழமை பார்த்தோன்னா இன்னொரு சிறப்புமாக இருக்குது. அதாவது ஆண்டுதோறும் நடராஜருக்கு மொத்தம் 6 அபிஷேகங்கள் சொல்லுவாங்க. அந்த 6 அபிஷேகங்களில் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் ஒரு அபிஷேகம் நடக்கும், மகா அபிஷேகம். அந்த அபிஷேக நன்னாளும் அன்னைக்கு தான் வருது. அதில் முதல் நாள் நம்ம நடராஜருக்கு இங்கே மகா அபிஷேகம் நடைபெறும். அதை முடிச்சுட்டு அங்கே போய் அப்பர் சுவாமிக்கு முதல் நாள் குரு பூஜை விழாவினுடைய சிறப்பு அபிஷேகமாக கணபதி ஹோமமும் அபிஷேகம் நடைபெறும். ரெண்டாவது நாள் நவக்கிரக ஹோமமும் அப்பர் சுவாமிக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று மகாதீபாராதனை நடைபெறும். மூன்றாவது நாள் மகன்யாச ருத்ரஹோமம் செய்யப்பட்டு அதுவும் தருமபுர சுவாமிகளுடைய தலைமையில் அவங்களுடைய திருமுன்னர் அந்த விழாக்கள் எல்லாம் நடைபெறும். ஆகவே அனைத்து அன்பர்களும் தவறாது கலந்து கொண்டு எல்லாம் வல்ல கருணையே வடிவான அன்னையின் திருவருளையும் பசுபதீஸ்வர பெருமானுடைய பேரருளையும் அறந்திரு திருநாவுக்கரசனாருடைய குருவருளையும் ஆதீன மடாதிபதிகள் கர்த்தாக்களுடைய குருவருளையும் பெறுமாறு வேண்டுகிறோம். இதில் நம்மளுடைய விழா பத்திரிகை சித்திரை சதய விழா திருவாமூருடைய பத்திரிகை நம்ம சேனலில் இணைக்கிறோம். இதில் பார்த்தோம்னா இப்படி காட்டினா சரியான முறையில் தெரிஞ்சுக்காது. அதனால் இதில் ஃபோட்டோவாகவும் நம்ம சேனல்லையும் ஃபேஸ்புக், இன்ஸ்டா உள்ளிட்ட எல்லா இதுலேயும் இறையருள் தேடி அப்படின்றக்கூடிய அந்த பக்கத்துல எல்லாம் இந்த ஃபோட்டோக்களை நாங்கள் பதிவிடுறோம். அந்தந்த நேரங்கள் நிகழ்ச்சி நேரங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு உங்களால் என்னைக்கு முடியுதோ 3 நாட்களில் முடிகிற நாட்களில் வந்து கண்டிப்பாக கலந்துக்குங்க.